ஹாய் பிடி டீட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். நான் தான் உங்கள் Rapido Raghul பேசுகிறேங்க. நானும் இங்கே நலம், நீங்களும் அங்கே நல்லா இருப்பீங்க நம்புறேன். அப்புறம் இன்றைக்கி நம்ம 365 days Swiggy salary சேலஞ்சோட டே 13 vlog தான் பண்ணலான்ட்டு இருந்தேன். அப்புறம் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து டே 13 vlog பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு ஃபூட்டேஜ் எடுக்கிற நிலைமை வந்துடுச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஆர்டர்லாம் கிடைக்காம சும்மா நின்றுருந்தேன்னா, அப்போ பக்கத்தில் Hero எலக்ட்ரிக் வெஹிக்கிள் ஷோரூம் இருந்துச்சு. சரி, அங்கே போயிட்டு அங்கே என்ன பைக் நல்லா இருக்குது, அப்புறம் எவ்வளோ அது வருது அப்படின்ற எல்லா விஷயத்தையும் கேட்கலான்ட்டு உள்ளுக்குள்ளே போனேன். அவங்களும் ஒத்துழைச்சிட்டாங்க. சரிப்பா நான் வந்து கொடுக்குறேன் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொன்னாங்க. நானும் சரிங்கக்கா சரி கொடுங்க அப்படின்னேன். அப்புறம் அந்த அக்காவோட மூஞ்சை வந்து பிளர் பண்ணிடுவேங்க. ஏன்னா அந்த அக்காட்ட சொன்னேன், இந்த மாதிரி வந்து நான் உங்கள் மூஞ்சை பிளர் பண்ணிடுறேங்க்கா, எனக்கு விஷயத்தை மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னேன். சரிப்பா நானும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொன்னாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் தான் இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சதா இல்லையான்றதை கீழே கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக தான் இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா என்னென்ன வகையான ஸ்கூட்டர் இருக்குது, அப்புறம் எது லோயஸ்ட் ப்ரைஸ்லேருந்து ஆரம்பிக்குது அப்படின்ற எல்லா விஷயத்தையும் சொல்லியிருப்பாங்க. ஒரு 5 நிமிஷம் இல்லை 6 நிமிஷம் வீடியோ தான் இருக்கும். ஆனால் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். சரி வாங்க அப்படி வீடியோக்களை போய் பார்க்கலாம். எந்த கம்பெனி, எவ்வளோ மைலேஜ் கிடைக்கும் அண்ட் எவ்வளோ அமௌண்ட்டு மட்டும் எனக்கு சொல்கிறீங்களாங்க்கா?
சொல்லிடுறேன் சார்.
அது மட்டும் கொஞ்சம் சொல்லுங்க.
இது வந்து Ampere கிராம்ப்டன் கிரீவ்ஸ் இருக்குல்ல, அதோட கம்பெனி கிராம்ப்டன் Ampere னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி.
ஆமாங்க்கா. ஓகே.
இது வந்து உங்களுக்கு சிங்கிள் பேட்டரியே உங்களுக்கு 80 to 85 kilometre கொடுக்கும்.
80 to 85 kilometre.
80 to 85 kilometre கொடுக்கும்.
ஓகேக்கா.
1,06,000 rupees. 1,16,000, 1,06,000 rupees discount போக 10,000, 1,06,000 கொடுக்குறோம்.
அப்புறம் நான் இன்னொன்று கேள்விப்பட்டேங்க்கா, Ola வில் வந்து 1,47,000 அவங்க வந்து 100 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க.
மைலேஜ் என்கிட்ட இந்த மாடல், இதை விட அடுத்த மாடல் நெக்ஸஸ் நான் வச்சிருக்கேன்.
அந்த மாடல் ஏதாவது இருக்குதாங்க்கா?
வேளச்சேரியில தான். அதான் எங்க ஏரியான்னு கேட்டேன், வேளச்சேரியில இருக்கு.
ஓகேங்க்கா.
அது 100 120 கிடைக்கும். எல்லாமே GPRS எல்லாமே இருக்கு. 1.36க்கு தான் தரேன். வண்டி சூப்பரா இருக்கும்.
ஆ ஓகேங்க்கா.
வண்டி மாடல் வந்து Ampere ஷோரூம் வேளச்சேரி குருநானக் காலேஜுக்கு முன்னாடியே இருக்கு. ரெடியே அங்கேயே வெஹிக்கிளே இருக்க. பார்க்கணும்னா பார்த்து போட்டோ கூட எடுத்துக்கலாம்.
ஓகேங்க்கா.
இதோட அடுத்த மாடல் நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும்.
ஆ அடுத்த மாடல்.
GPRSோட ப்ளூடூத்தோட எல்லாமே இருக்கு. நெக்ஸஸ் வண்டி updated version equal to Ather, நல்லா இருக்கும்.
ஓகேங்க்கா. அடுத்த மாடல் ஏதாவது?
இது மெயின். ஸோ இது மாதிரி இது இல்லாம இது Hero. இது இப்போ நம்ம வந்திருக்கீங்கல்ல ஷோரூம், இது Hero. இது
இதுதான் கேட்கலான்ட்டு வந்தேன் ஆக்சுவலாக. இது
இதுல டபுள் பேட்டரி இருக்கு. ஆப்டிமா சிங்கிள் இதே கலர்ல டபுள் வரும்.
ஓகேக்கா.
சிங்கிள் பேட்டரி 70-75 கிலோமீட்டர்ல 60 ஸ்பீட்ல 70-75 கிலோமீட்டர் போகும். 1,04,000 ரூபாய்.
1,04,000
இதுல டபுள் இருக்கு, 100 கிலோமீட்டர் போகும்.
100 கிலோமீட்டர். இதோட குறைவாக ஏதாவது இருக்குமா?
குறைவு கிடையாது,
இதுதான் cheap and best.
cheap and Best. குறைவுனா உங்களுக்கு 84க்கு வரும். இது 40 ஸ்பீடு தான் போகும்.
40 ஸ்பீடு போகும். எவ்வளோ மாதம் வேரண்டி இதெல்லாம் இருக்காங்க?
பேட்டரி சார்ஜருக்கும் 3 வருஷம் வாரண்டி, மோட்டருக்கும் 3 வருஷம் வாரண்டி, சார்ஜருக்கும் 1 இயர் வாரண்டி.
சார்ஜர் 1 இயர் வாரண்டி.
சேம் அதுலயும் அதே தான், 3 வருஷம் ஆர் 30,000 கிலோமீட்டர்.
ஓகேக்கா.
சரி, அதான் இப்போ வந்து வண்டியை சர்வீஸ் பண்ணணும்னா எப்படிங்கக்கா? அந்த
மெயின் சர்வீஸ் வண்டியில வந்து நம்ம நிறைய கிலோமீட்டர் ஓட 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 பிரேக் ஷூன்றது தான் தேய்மானம் பொருள் வண்டியில இருக்கும். ஸோ அந்த பிரேக் ஷூன்றது நீங்க ஒரு வேளை உங்களுக்கு சீக்கிரம் 6000 7000 8000 கிலோமீட்டர் எப்போ தேயுதோ அதை மட்டும் மாத்திக்கலாம்.
ஓகே.
பிரேக் ஷூவோட காஸ்ட் 250 300 வரும்.
அப்புறம் சார்ஜ் பண்ணுறதுக்குங்கக்கா?
சார்ஜ் பண்றது இந்த வண்டி வந்து வண்டியிலேயே தான் சார்ஜ் பண்ணோம். நான் சார்ஜர் கொடுத்துருவேன். நார்மல் 5 amps இந்த ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின்லாம் இருக்குல்ல, அது மாதிரி நார்மல் 5 amps சாக்கெட்டை தான் போடுவீங்க.
ஆமாக்கா. எவ்வளோ நேரம் போடுற மாதிரி இருக்குங்கக்கா? அந்த 5 hours.
5 hours
சரி, அதுக்கு தான் கேட்டு போகலான்ட்டு வந்தேங்க்கா. இப்போ கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லைங்கக்கா. இப்போ ஏன்னா ஃபுட் டெலிவரி அப்புறம் பைக் டாக்ஸி ஓட்டுறவங்களுக்குலாம் வந்து இந்த மாதிரி பைக்கு தான் எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா பெட்ரோல் போட்டோம்னா எங்களுக்கு ஜாஸ்தியாக காசு ஆகும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி லைனுக்கு வரலான்னு பார்க்குறாங்க.
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
அதே போல் லாங் ட்ரிப்பு போகிறவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த எலக்ட்ரிக் பைக்கு.
யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ அதான் கொஞ்சம் ஃபியூச்சர்ல வரும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு இருக்கு.
அதான்க்கா. சரி,
ஸோ அட்வான்ஸ் போனீங்கன்னா இதுல இன்னும் சூப்பரா இருக்கு. நீங்க Swiggy ஓட்டுறதுக்கு இதுக்கு நெக்ஸஸ் இன்னும் பக்காவா இருக்கும். இப்போ Ather Ola லாம் எடுக்கிறீங்க, அதுக்கு இதை நெக்ஸஸ் எடுத்துக்கலாம்.
அதான் கேட்கலான்னு வந்தேன். இப்போ அதுக்கு இதுக்கு என்னக்கா டிஃப்ரென்ஸ் இருக்குது?
என்ன வேரியேஷன்னா இதோட அட்வான்ஸ் விட்டுருக்கான். ஈக்குவல் டு நம்ம Ather மாதிரி கொண்டுட்டான். Ather வந்து பெல்ட் டைப், நம்மளுக்கு வந்து பெல்ட் டைப். ஏத்தர்ல லித்தியம் என்ன பேட்டரியோட அதோட அட்வான்ஸ் லெவல், இதோட அட்வான்ஸ் லெவல் பேட்டரி நம்ம நெக்ஸஸ்ல வந்திருக்கு. லித்தியம் ஃபெரோபாஸ்பேட் பேட்டரி.
ஓகேக்கா.
ஸோ நல்லா இருக்கும் வண்டி, சூப்பரா இருக்கும்.
வேறு ஏதாவது அடிஷ்னலாக ஏதாவது தகவல் இருந்தால் சொல்லுங்கக்கா, கேட்டுக்கிட்டோம்.
அடிஷ்னல் ஒன்றும் தெரியல. எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வந்து உங்களுக்கு யூசேஜ் பெட்ரோலை சேவ் பண்ணுவீங்க. வீக்லி ஒன்ஸ் நீங்க Swiggy யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. வீக்லி எவ்வளோ அப்ராக்சிமேட்டா எவ்வளோ பெட்ரோல் போடுவீங்க?
கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 300 ரூபா கொடுத்து தாங்க ஓட்டுவோம்.
தாராளம் வீக்லி பாருங்க, அவ்வளோ அமௌண்ட் உங்களுக்கு சேவ் தானே.
ஆமாக்கா.
சார்ஜ் போட்டா எவ்வளோ 2 யூனிட்டுக்கு எவ்வளோ ஒரு 10 ரூபா கட்டுவீங்களா சார்ஜுக்கு? அவ்வளோதான், ஒரு 10 ரூபா தான் வரும். ஸோ அதுக்கு இது யூஸ்.
வீட்டில் போட்டால் இன்னும் அதிகமாக ஜாஸ்தி ஆகிடும் எங்கே கரண்ட் பில்.
வீட்டில் போட்டாலும் சரி, நீங்க எங்க நார்மல் 5 amps 10 ரூபாய்க்கு மேலே தாண்டாது கரண்ட் பில். மாசம் நீங்க வந்து 5000 ரூபாய் கட்டுறீங்கன்னு கரண்ட் பில் வச்சுக்கோங்க, 5100 5200 நம்மளுக்கு வரும் யூஸ் பண்ணும்போது. அதுக்கு மேல வராது.
இதோட லைஃப் டைம் எவ்வளோ இருக்குங்கக்கா? சும்மா அப்ராக்சிமேட்டாக சொல்லுங்கள்.
3 years அவன் தரான் பேட்டரி வாரண்டி. அதுக்கப்புறம் ஆஃப்டர் நீங்க யூஸ் பண்றதை பொறுத்து சார்.
Hero தானேங்கக்கா சொல்லுங்கள்.
Hero எல்லாமே நல்லா இருக்கும் சார். எதுவும் எந்த வண்டியும் நான் குறை சொல்ல, ஓலாவையும் சொல்ல, ஏத்தரையும் சொல்ல, என் கம்பெனியும் நான் சொல்லல. பட் நீ எடுக்கிற அந்த ஓட்டுற ரேஞ்சுக்கு பொறுத்த மாதிரி தான் வண்டி.
அவங்களுக்கு ஒன்று ஒன்று சூட் ஆகுங்கக்கா.
இப்போ வந்து நான் சில பேர் 5 கிலோமீட்டர் கூட போக மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்தாப்புல நீங்க அதுக்கு Ather ஓலோலாம் செட் ஆகாது. ஸ்கூலுக்கு தான் போறேன் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு தகுந்தாப்புல Hero எலக்ட்ரிக் வெஹிக்கிளை சூஸ் பண்ணா போதும்.
சூப்பர்க்கா. சரி, அதான் கேட்கலான்னு வந்தேன். கொஞ்சம் ஃப்ரீ டைம் கிடச்சிது இப்போ.
சரி, ஓகே,
சரி, சும்மா நிற்கிற நேரத்தில் ஏதாவது வந்து காட்டினோம்னா அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஷூர், கண்டிப்பா
தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த முறை வந்து யார்கிட்டையும் வந்து கேட்கணும்னு அவசியம் இல்லைங்க, அப்படியே வந்து வாங்கிடுவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அதுக்கோசரம் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் நம்ம வந்து அடுத்த vlogல கண்டிப்பாக டே 13 vlog தான் போட போகிறேன். வேறு வழி இல்லாமல் தாங்க நான் வந்து இந்த வீடியோவில் தனியாக போட்டேன் இந்த ஃபூட்டேஜை. Because நான் வந்து டே 13ல் இந்த ஃபூட்டேஜை ஆட் பண்ணியிருந்தேன்னு வச்சுங்களேன், ரொம்ப லென்த்தாக வந்திருக்கும். அதனால தான் சரி இது ஒரு தனி வீடியோவில் போட்டு அதை ஒரு தனி வீடியோவில் போடுவோம். இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். அதனால தான் நான் இந்த வீடியோ போட்டேன். ஏன்னா ஃப்யூச்சரில் வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள் தான் எல்லாருமே ஓட்ட போகிறோம். அதனால எலக்ட்ரிக் வெஹிக்கிளை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு தான் நான் இந்த ஒரு வீடியோவே போட்டேன் தனியாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறுபடியும் 365 days Swiggy salary சேலஞ்சோட டே 13 vlogல கண்டிப்பாக சந்திக்கிறோம்.
அது வரைக்கும் உங்கள்கிட்ட விடைபெறுவது உங்கள் Rapido Raghul. Okay, bye.